வந்தே மாதரம். வந்தே மாதரம் என்று வணங்கிய பின் மாயத்தை வணங்குவாரோ, வந்தே மாதரம் ஒன்றே தாரகம் என்பதை மறப்பாரோ. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் காளிமுத்து ஐயா, துரைராஜ் ஐயா, பார்த்தசாரதி ஐயா ஆகும். காளிமுத்து ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூர் வாங்கப்பாளையம் ஆகும். இவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் பயணித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வெள்ளையர்களுக்கு எதிரான யுத்தத்தில் பங்கு பெற்று ஐராவதி நதிக்கரையில் கைது செய்யப்படுகிறார். ஒன்பது மாத சிறை தண்டனையும் பெற்றார். மார்ச் இருபத்தொன்னு இவரின் நினைவு தினமாகும். துரைராஜ் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருச்சி குழுமணியாகும். இவர் வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் பங்கு பெற்று ஆறு மாத சிறை தண்டனையை பெல்லாரி அலிபுரம் சிறையில் பெற்றார். மார்ச் இருபத்தொன்னு இவர் அவதரித்த தினமாகும். பார்த்தசாரதி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் அரியலூர் ஜெயங்கொண்டாம் வெட்டியார் வெட்டு கிராமமாகும். இவர் வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் பங்கு பெற்று ஒன்பது மாத சிறை தண்டனையை பெல்லாரி அலிபுரம் சிறையில் பெற்றார். மார்ச் இருபத்தி மூணு இவர் அவதரித்த தினமாகும். தேசபக்தர்களின் புகழ் இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.